ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, வரக்கூடிய இந்த குரூப் 4 எக்ஸாமுக்கு என்ன படிக்கணும், எங்கே படிக்கணும், எப்படி படிக்கணும், எது எதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து படிக்கணும், இதை தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு எங்கே படிக்கணும்னு பார்த்தரலாம். ஏற்கனவே TNPSCயில் எங்கேருந்து கேள்வி கேட்போம்னு சொல்லிட்டு ஒரு PDF ஒன்று அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இப்போ அந்த PDF தான். இந்த PDFல எந்தெந்த டாப்பிக்கு எந்தெந்த புத்தகத்திலிருந்து எந்தெந்த லெசன்லேருந்து எடுத்துருக்குறோம் அப்படின்னு சொல்லி டீட்டெயிலாகவே கொடுத்துருக்காங்க. இவ்வளோ ஏன் ஒரு சில டாபிக் வந்து எந்த பேஜ் நம்பர்லேருந்து எடுத்துருக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியே கொடுத்துருக்காங்க. இது பழைய புத்தகமா இல்லை புது புத்தகமா அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. சரி, இது மட்டும் படித்தா போதுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா 90% படித்தாலே போதும். மீதி 10% வேணால் நீங்கள் புத்தகத்தை விட்டு வெளியே போகலாம். எதுக்காக அந்த 10% நான் புத்தகத்தை விட்டு வெளியே போகலாம் அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னா, இந்த கோப்புகள், மனுக்கள், ஆவணங்கள், ஆவண உள்ளடக்கங்களை புரிந்து கொள்ளுதல், செய்தித்தாள் தலையங்கம், முகப்பு செய்திகள், இந்த அரசு சார்ந்த செய்திகள், இந்த மாதிரியான டாப்பிக்குக்காக ஒரு 10% மட்டும் நான் குறைச்சிருக்கிறேன். அதனால் இந்த ஒரு அந்த இதுக்கு மட்டும் நீங்கள் கொஞ்சம் வெளியே போய் படிக்க விரும்புகிறவங்க படிச்சுக்கலாம். மற்றபடி இதுவே போதும். இதுவே வந்து அதிகப்படியான தகவல்கள் இதுலேயே இருக்குது. சரிங்களா? ஸோ அப்போது எங்கே படிக்கணுன்ட்டு ஃபஸ்ட்டு விஷயம் பார்த்தாச்சு. இந்த பிடிஎஃபை எல்லோரும் கம்பல்சரி ஒரு செட்டு வந்து பிரிண்ட்டு போட்டு கையில் வச்சுக்கிங்க. எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, ரிவிஷன் அப்போ இது வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்க போகுது. அடுத்தது இப்போ நாம் எப்படி படிக்கணும்னு பார்க்கலாம். இப்போ சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு நாளைக்கு 3 மணி நேரம் படித்தா போதும், 4 மணி நேரம் படித்தா போதும், 5 மணி நேரம் படித்தா போதும்னு ஒரு மைண்ட் செட்டில் இருப்பீங்க. கண்டிப்பாக அப்படி கிடையவே கிடையாதுங்க. போட்டித் தேர்வு வந்து இப்போ வந்து ஒரு காம்படிஷன் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாகிடுச்சு. அதனால் அந்த 3 மணி நேரம் 4 மணி நேரம்லாம் போதுமானு கேட்டால் கண்டிப்பாக போதாது. அப்போ நீங்கள் என்ன பண்ணால் படிக்க வேண்டிய நேரத்தை அதிகப்படுத்தணும். ஒரு 7 மணி நேரம் 8 மணி நேரம் படிக்கணும் அப்படின்னு சொல்கிறவங்க கூட, அது எப்படி சார் ஒரே அடியாக கண்டினியூஸாக உட்காந்து படிக்க முடியும் 7 மணி நேரம் 8 மணி நேரம் அப்படின்னு ஒரு சில பேர் கேட்குறாங்க. கண்டிப்பாக யாராலையுமே வந்து 7 மணி நேரம் 8 மணி நேரம் கண்டினியூஸாலாம் படிக்கவே முடியாது. நீங்கள் தான் வந்து ஷெடியூல் பண்ணி பிரிச்சுக்கணும். ஒரு உதாரணத்துக்கு காலையில் இப்போ 6 மணிக்கு எந்திரிக்கிறீங்க அப்படின்னா 6 மணிலேருந்து 9 மணி வரைக்கும் படிங்க. 1 மணி நேரம் லஞ்ச் பண்ணுறதுக்கு, நீங்கள் ஃப்ரெஷ்ஷப் ஆகிறதுக்கு டைம் எடுத்துங்க. அடுத்தது 10 மணிலேருந்து அடுத்து ஒரு 3 மணி நேரம் டார்கெட் வைங்க. அடுத்து 1 ஹவர் பிரேக்கு, அடுத்து ஒரு 3 மணி நேரம் டார்கெட்டு, அடுத்து 1 ஹவர் பிரேக்கு. இந்த மாதிரி நீங்கள் படிச்சிங்கன்னா ஒரு நாளைக்கு சாலிடாக உங்களால் 10லேருந்து 12 மணி நேரம் படிக்க முடியும். நீங்கள் வேணால் யோசிச்சு பாருங்கள். ஒரு பென்சில் இருந்தால் எடுத்து நான் சொல்கிற மாரி வந்து மார்க் பண்ணி பாருங்கள். 3 மணி நேரமாக பிரிங்க, அப்படி இல்லை 4 மணி நேரமாக பிரிச்சிங்க. இப்படி நீங்கள் படிக்கிறதுனால நீங்கள் படிச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி உங்களுக்கு ஃபீலும் ஆகாது. குறுக்கால 1 ஹவர் நீங்கள் ரெஸ்ட் எடுக்கிறதுனால நீங்கள் வந்து ரிலாக்ஸாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்கும் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் நீங்கள் இப்படி படிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். அது வந்து உங்களுக்கு மிகுந்த பயனை வந்து தரும். கண்டிப்பாக எக்ஸாமில் வந்து இது ரிஃப்ளெக்ட் ஆகும். உங்கள் மார்க் வந்து கண்டிப்பாக இன்க்ரீஸ் ஆகும்போது உங்களுக்கு தெரியும். அடுத்தது, எதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து படிக்கணும்? இந்த 25 கேள்வி கொடுத்துருக்குறாங்களே இதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து படிக்கணுமா, இல்லை 10 கேள்வி கொடுத்துருக்காங்களே இதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து படிக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிலபஸில் இருக்கக்கூடிய அந்த யூனிட்ஸை நீங்கள் கம்பேர் பண்ணுறீங்க. கண்டிப்பாக தமிழை பொறுத்த வரைக்கும் கிடையாதுங்க. TNPSCயை பொறுத்த வரைக்கும் இந்த 10 கொஷின் கேட்குற இடம், 25 கொஷின் கேட்குற இடம், இந்த 10ஐ விட 25 தான் முக்கியம், அதனால் 25க்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிக்கணும் அப்படின்ற ஒரு கணக்குக்கு நீங்கள் வரவே வராதிங்க. அது எந்த விதத்துலையுமே வந்து உங்களுக்கு பயன் தரவே தராது. ஏன் சொல்கிறேன்னா, போட்டித் தேர்வை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உங்கள் போட்டியாளரை விட எந்த விஷயத்தில் பெஸ்ட்டாக இருக்கீங்க, உங்கள் போட்டியாளரை விட கூடுதலாக உங்களுக்கு எது தெரியுது, அதுதான் வந்து உங்களை வெற்றி பெற வைக்கும். இப்போ உங்கள் போட்டியாளரும் நீங்கள் என்ன மைண்ட் செட்டில் இருக்கீங்களோ அதே மைண்ட் செட்டில் தான் படிப்பாங்க. நீங்கள் எந்தெந்த டாப்பிக்லாம் இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிச்சுன்னு வரீங்களோ அவங்களும் அதே டாபிக் தான் இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிப்பாங்க. அப்போது அவங்கள விட நீங்கள் வந்து ஒரு படி முன்னாடி இருக்கணும், இல்லை அவங்கள விட நீங்கள் தனித்துவமாக தெரியணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? அவங்க எது எதெல்லாம் இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிக்கிறாங்களோ அது எல்லாத்துக்கும் நீங்கள் இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிக்கணும். அவங்க எதெல்லாம் மிஸ் பண்ணுவாங்களோ அதையும் நீங்கள் இம்பார்ட்டன்ட் கொடுத்து படித்தா மட்டும்தான் உங்கள் போட்டியாளரை விட நீங்கள் ஒரு ஸ்டெப்பு அட்வான்ஸாக போக முடியும். சொல்கிறது புரியுதுங்களா? TNPSCயை பொறுத்த வரைக்கும் கட் ஆஃப் மார்க் தான். ஸோ ஒரு கொஷினு கிட்டத்தட்ட 15-16,000 பேரை விட முன்னாடி போக வச்சிடும். அதனால் நீங்கள் இதுதான் முக்கியம், இதெல்லாம் முக்கியம் இல்லை அப்படின்னு தயவு ஸ்கிப் பண்ணவே பண்ணாதீங்க. தமிழை பொறுத்த வரைக்கும் எல்லாத்துக்குமே சேம் வெயிட்டேஜ் கொடுத்து படிங்க. இதில் 25 கேட்டிருக்காங்க, இதில் 10 தான் வரப்போகுதுன்னா கவலையே படாதீங்க. எந்த யூனிட்டாக இருந்தாலும் சரி தான், வெயிட்டேஜ் கொடுத்து படிங்க. கண்டிப்பாக வந்து நீங்கள் இந்த எக்ஸாமில் பாஸ் பண்ணுறதுக்கு இது ஒரு முக்கிய காரணமாக இருக்கும். நீங்கள் நோட் பண்ணிக்கங்க. அதேமாரி தான் ஜிகேவிலையும் கரண்ட் அஃபேர்ஸ் வந்து எல்லாராலையுமே சரியாக போட முடியுமா அப்படின்னு கேட்டால் உறுதியாக சொல்ல முடியாது. ஒரு சில பேருக்கு கை கொடுக்கும், ஒரு சில பேருக்கு கை கொடுக்காது. அப்போ கரண்ட் அஃபேர்ஸில் விடுற மார்க்கெலாம் வந்து எங்கே தான் போய் டேலி பண்ணணும்? சயின்ஸு, எக்கனாமிக்ஸு, ஜாகிரஃபி இந்த ஏரியாவில் போய் தான் நம்ம வந்து அந்த கரண்ட் அஃபேர்ஸ் மார்க் வந்து டேலி பண்ணணும். அப்போது நீங்கள் கரண்ட் அஃபேர்ஸ் படிக்கிறேன் கரண்ட் அஃபேர்ஸ் படிக்கிறேன்னு சொல்லிட்டு நிறைய பேர் என்ன பண்ணிடுறீங்கன்னா சயின்ஸ் எல்லாம் விட்டுறீங்க. இன்னும் 4 கொஷின் தானே வருது, 5 கொஷின் தானே வருது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ எது எதெல்லாம் அதிகமாக மார்க் கொஷின் வரப்போகுதோ அதுக்கெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிங்க. அதே சமயம் இந்த சயின்ஸு எக்கனாமிக்ஸ்லாம் படிக்காமல் போகவே போகாதீங்க. நீங்கள் சும்மா பார்த்துட்டு போகிற ஒரு 4 பாயிண்ட்லேருந்து ஒரு கொஷின் வந்தால் கூட அது உங்களுக்கு மிகுந்த பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் எக்ஸாம் எழுத போகும்போது 200 கொஷினுக்குமே எலிஜிபிள்னு தான் போகணும். நீங்கள் போகும்போதே 110 கொஷினு, நான் 190 கொஷினுக்கு தான் வந்து படிச்சிருக்கிறேன், மீதி 10 கொஷின் வந்து என்ன கேட்டாலும் எனக்கு தெரியாதுன்ற மாரி போகவே கூடாதுங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்க. இப்படி தாங்க படிச்சுக்கணும். இது எல்லாம் எது எதெல்லாம் இப்போ முக்கியம்னு உங்களுக்கு சொல்லியாச்சு, சரிங்களா? முழு மதிப்பெண் எடுக்கிறதுக்கு என்ன பண்ணணும்?
நீங்கள் எல்லாருமே முழு மதிப்பெண் எடுக்கிறதுக்கு ஒரே ஒரு வழி தான் இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா, படிக்கணும், டெஸ்ட்டு எழுதணும், மறுபடியும் படிக்கணும், மறுபடியும் டெஸ்ட் எழுதணும், மறுபடியும் படிக்கணும், மறுபடியும் டெஸ்ட் எழுதணும். இது மட்டும்தான் நீங்கள் முழு மதிப்பெண் எடுக்கிறதுக்கான ஒரே வழி. ஏன் நான் இப்படி சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் திரும்ப திரும்ப டெஸ்ட்டு எழுதும்போது எந்த இடத்துல தப்பு பண்ணுறீங்கன்னு உங்களுக்கு தெரியும். அப்படி ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் டெஸ்ட்டு எழுதி தப்பு பண்ணும்பொழுது நெக்ஸ்ட் டைம் அதுக்கான ஆன்சர் வந்து உங்களுக்கு மறக்கவே மறக்காது. இது நான் அனுபவப்பட்டிருக்கேன், அதனால தான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் டெஸ்ட்டு எழுதுங்க, திரும்ப திரும்ப படிங்க, திரும்ப திரும்ப டெஸ்ட் எழுதுங்க. அதேமாரி ரிவிஷன் பண்ணுறத மட்டும் காம்ப்ரமைஸ் பண்ணிக்கவே பண்ணிக்காதீங்க. இதை நேற்று தானே படித்தோம், இந்த டாப்பிக்கை முந்தா நேற்று தானே படித்தோம், இப்போ அதுதானே டெஸ்ட்டாக வரப்போகுது, சரி இதை வந்து நம்ம படிக்காமே போய் எழுதி பார்ப்போமே, நம்மளுக்கு எத்தனை கொஷின் ஞாபகம் இருக்குதுன்னு பார்ப்போமே அப்படின்லாம் ஒரு சில பேர் இருப்பீங்க. அப்படிலாம் இருக்கவே இருக்காதீங்க. எத்தனை தடவை டெஸ்ட்டு வச்சாலும் சரி தான், அத்தனை தடவையும் அந்த டாப்பிக்கை நீங்கள் படிச்சுட்டு போய் தான் எழுதணும். ஒரு ஒரு தடவையும் அதை படிக்காமல் போய் எழுதக்கூடாது. ஏன் சொல்கிறேன்னா, நீங்கள் திரும்ப திரும்ப படிக்க படிக்க தான் அந்த விஷயம் வந்து உங்கள் மைண்டில் வந்து ரீட் ஆகிக்கிட்டே இருக்கும். மைண்டில் வந்து அந்த கண்டென்ட்டை வந்து மறக்காமல் இருந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் ஒரு வேளை வந்து நான் சொல்கிற மாதிரி இந்த ஒரு தடவை வந்து படிக்காமையே போவோம், எவ்வளோ கொஷின் ஞாபகம் இருக்குதுன்னு சொல்லி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி போனீங்கன்னா, உங்கள் ஒரு இடைப்பட்ட கேப்பில் உங்கள் மைண்டுக்கு நீங்கள் ரீகால் பண்ணுறதை தவற விட்டுடுறீங்க. அப்போ அது என்ன பண்ணால், ஏற்கனவே 5 பாயிண்ட் மறந்து போனது மேலும் 5 பாயிண்டாக சேர்ந்து 10 பாயிண்ட்டு கிட்ட வந்து மறந்து போயிடும். இதையும் வந்து நான் அனுபவப்பட்டிருக்கிறேன், அதனால தான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ நீங்கள் இதெல்லாம் தவிர்த்துடுங்க. ஸோ நான் சொன்ன இந்த ஒரு சில விஷயத்தை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த எக்ஸாமுக்கு உங்களுக்கு அது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும், கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் இருக்குது, வேறு ஏதாவது படிக்கணும், எப்படி படிக்கணும்னு சொல்லிட்டு டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம கமெண்ட் பாக்ஸில் கூட டிஸ்கஸ் பண்ணலாம். தேவைப்பட்டால் அடுத்த வீடியோ கூட போடலாம். கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே அரசு அதிகாரி ஆகிறதுக்கான முழு தகுதி இருக்குங்க. ஆனால் நீங்கள் பண்ண வேண்டியது ஒன்றே ஒன்று தாங்க, விடாமுயற்சி. விடாமுயற்சியோட கண்டினியூஸாக நீங்கள் படிச்சுக்கிட்டே இருக்கணும். எந்த ஒரு பொசிஷன்லையும் இது நம்மளால் முடியாதுன்னு மட்டும் நினச்சிடவே நினச்சிடாதீங்க. இதுலேயும் ஒரு சில பேர் வந்து 4 வருஷமாக படிக்கிறேன், 3 வருஷமாக படிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டுலாம் இருப்பீங்க. இதுக்கப்புறமும் வந்து நீங்கள் நம்மளால் படிக்க முடியுமா முடியாதா அந்த எண்ணத்துக்கெல்லாம் போகவே போகாதீங்க. 3 வருஷமாக 4 வருஷமாக படிக்கிறவங்க தான் குரூப் 1 கிளியர் பண்ணிட்டு போயிருக்கிறாங்க. உங்களை வந்து கடவுள் வந்து ஒரு சில காரணங்களுக்காக வந்து காத்திருக்க வச்சுருக்கிறாங்க. உங்களுக்கு எவ்வளோ பொறுமை இருக்குன்னு சொல்லிட்டு சோதிச்சு பார்க்குறாரு. நீங்கள் அதனால் வந்து மனசை தளர விடாதீங்க, தொடர்ந்து படிங்க. உங்களுக்கு வந்து ஒரு குரூப் 4ல் போஸ்டிங் இல்லைனாலும் உங்களுக்கு பெரிய அளவிலான போஸ்டிங் வந்து அந்த பகவான் வந்து வச்சிருக்காருன்றதை மட்டும் மறந்துடாதீங்க. ஆல் the best. எல்லாருமே நல்லா படிங்க. நாளைக்கு வேற ஒரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Thank you.